ஹாய் மக்களே நிறைய பேர் பரணி தீபம் கார்த்திகை தீபம் ரிலேட்டடாக நிறையா டவுட்ஸாக கமெண்ட்ஸ்லேயும் மெசேஜ்லேயும் கேட்டிருந்திங்க அதுக்கெல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பரணி தீபம் எப்படி ஏத்துறது அப்படிங்கிறத பற்றி சொல்லுறேன் ஒரு தட்டு இல்லாட்டி மனைப்பலகை எடுத்துக்கோங்க அதில் அரிசி மாவினால் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஐந்து மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை எடுத்துட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் தீபத்தை ஏற்றணும் அந்த தீபம் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கணும் எல்லா திசைகளையும் பார்த்த மாதிரி இருக்கணும் இந்த விளக்கை பூஜை அறையில் மட்டும்தான் வைக்கணும் வாசலை கொண்டு போய் வைக்கக்கூடாது அப்புறம் பூஜை அறையில் நீங்கள் எப்பயுமே காமாட்சி விளக்கு குத்து விளக்கு இதெல்லாம் ஏற்றுவீங்க பார்த்தீங்கன்னா அதை எப்பயும் போலவே ஏற்றிட்டு இந்த ஐந்து விளக்குகளை